ஆடி மாதத்துல எந்த மாதிரியான தெய்வங்களை வந்து வழிபடலாம்?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அப்படின்னாக்கா ஆடினா என்ன, அது பெண் அப்படின்னு நம்ம ஆடிங்கிறதே ஒரு பெண்ணுக்கான ஒரு இது. ஆடி மாதங்கிறது பார்த்தீங்கன்னா அது கடகத்துக்கானது. இப்போ கடக மாதம் தான் ஆடி மாதம். இப்போ கடகங்கிறது என்ன ஒரு கிரகம்னா அது பெண் தெய்வம்.
ம், ம்.
அந்த கடகங்கிறது யாருன்னாக்கா சந்திரன். சந்திரங்கிறது வந்து ஒரு பெண் தேவதை. அதுக்காகத்தான் வந்து இந்த மாசத்தை பெண் தெய்வங்களுக்கான மாதமாக நம்ம கொண்டாடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல தான் இப்போ சைவமும் வைணவமும் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாதிரி அவங்க ஒவ்வொரு வழிபாடுகளை வச்சிருப்பாங்க. இவங்க அந்த இதில் இதாகாது. சைவம் வந்து வைணவம் பண்ற ஒரு மாதத்துல எடுத்துக்க மாட்டாங்க, வைணவம் சைவம் பண்ற ஒரு சில அந்த ஆன்மீக வழிபாடு மாதத்தை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா இந்த சைவமும் வைணவமும் ரெண்டும் ஒரு சேரா ஒரு மாதத்தை வழிபாடு மற்ற விஷயங்களை மேற்கொள்றாங்கன்னா அது என்னன்னா ஆடி மாதம். அது அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றது.
ம், ம்.
ஆடி மாசத்துல இன்னமும் அதாவது அதீத சிறப்பு உள்ளது. அனைத்து விஷயங்களுக்கும் இங்க சொந்தக்கார மாதம் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா ஆடி மாதம்.
ஆடி.
இப்போ இந்த ஆடி மாசத்துல நீங்க எந்த தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்குறீங்க. ஆடி மாசத்தை பொறுத்த வரைக்கும் பெண் தெய்வங்களை வழிபடுறதும், அந்த நம்ம ஊர் தெய்வங்கள் இருக்கு இல்லையா, நம்ம காவல் தெய்வங்கள், ஊர் காவல் தெய்வங்களை வழிபடுறதும், பெண் தெய்வங்களை வழிபடுறதும், இஷ்ட தெய்வங்களை வழிபடுறதும், குல தெய்வங்களை வழிபடுறதும் ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலத்துக்கு நம்மளோட கஷ்ட நஷ்டங்கள், குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் அனைத்து நீங்கிறதுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இருக்கும்.
ம். ம், ம், ம்.
அது கூட சிவனையும் சேர்த்து நம்ம வழிபாடு செய்யறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலத்துக்கு வழிவகுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் பார்த்தீங்கன்னாக்கா பல ஊரில் இருப்பாங்க. ஊரில் நம்ம நல்லது கெட்டது எதுக்குமே கலந்துக்க மாட்டாங்க. இந்த இப்போ ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஊர் தெய்வத்துக்கு வந்து இப்போ நம்ம அந்த ஊர் அந்த தெய்வத்துக்கு உண்டான ஒவ்வொரு விஷயமும் நம்ம காப்பு கட்டி இது பண்ணுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, மற்ற இந்த ஊர் திருவிழா நடத்துறது, இது எல்லாமே வருஷம் வாழையடி வாழையாக வருஷம் வருஷம் அது பண்ணுவாங்க. இந்த ஆடி மாதம் இந்த மாதிரி நோன்பு இருந்து சித்திரை மாதம் இல்லைன்னா ஆடி மாதம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை முன்னெடுப்பாங்க. இந்த சமயத்தில் உங்களோட சொந்த ஊருக்கு போய் பொங்கல் படையலிட்டு அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சு வருவது உங்களோட குலம் காக்கும், உங்கள் குலம் தலைக்கிறதுக்கு ஒரு நல்ல வர பிரசாதமாக இருக்கும். அதனால் ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அம்மன் தெய்வங்களுக்கு வழிபாடு செய்வது அது ஒரு சால சிறந்தது.